பறக்கும் கார்களை உற்பத்தி செய்யும் சீனா. ஸோ பறக்கும் கார்களை உற்பத்தி செய்யறாங்க. பறக்கும் கார் நடைமுறைக்கு வரப்போகுதுங்க. எங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற தகவலை நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறது நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுவோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பறக்கும் கார் எங்க இருக்கு, எவ்வளவு கார் தயாரிக்க போறாங்க, எந்த நிறுவனம் வந்து இதை தயாரிக்க போறாங்க, எவ்வளவு பெரிய நிறுவனத்தை கட்டமைச்சிருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த தலைமுறைக்கான வாகனம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ போட்டி போட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டத்துக்கு மாறிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எல்லா நாடுகளும் பாத்தீங்கன்னா அதிநவீன கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அதை பயன்பாட்டுல கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்து பாத்தீங்கன்னா பறக்கும் கார்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய, அதாவது பறக்கும் கார்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையை உருவாக்கியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த தொழிற்சாலை ஒண்ணு புள்ளி இருபது ஆயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இந்த பரப்பளவு கொண்ட ஒரு நிறுவனத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கியிருக்காங்கன்னு சொன்னா கண்டிப்பாவே பாத்தீங்கன்னா பறக்கும் கார்கள் வரப்போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப ஈஸியா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நம்ம போறதுக்கு இந்த பறக்கும் கார்கள் பயன்படும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுகின்றது. ஈஸியா லேண்டும் பண்ண முடியும். பறக்கும் கார்கள் என்பது ஆஹ் விமானத்தை போல ஒரு பெரிய ரன்வே தேவைப்படல, அப்படியே டேக்கப் பண்ணிக்கலாம், அப்படியே வந்து லேண்டிங் பண்ணிக்கலாம். அப்படிதான் இந்த கட்டமைப்பு கொண்ட கார்களா பார்க்கப்படுகின்றது. இந்த கார்கள் நான்கு ஆஹ் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரோனுக்கு இருக்கும்ல அதே சிஸ்டம்ஸை காருக்கு பயன்படுத்திருக்காங்க. நான்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கைகள் இருக்கும். ஸோ நான்கு பக்கம் பார்த்தீங்கன்னா இதோட ஃபேன்ஸ் இருக்கும். அப்படியே லேண்ட் பண்ணிக்கலாம், அப்படியே டேக்கப் பண்ணிக்கலாம். அந்த விதத்துல தான் இந்த காரை வந்து பயன்படுத்திருக்காங்க. முதற்கட்டமாக சைனா வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கார்களை முதற்கட்டமாக உற்பத்தி செய்ய போறாங்க. அதுக்கு பிறகு அதோட ஆஹ் தேவைக்கேற்ற போல படிப்படியாக உற்பத்தி வந்து அதிகரிக்கப்படும் அப்படின்னு விஷயமா சொல்றாங்க. இது வரைக்கும் அவங்க உருவா அவங்க உருவாக்கிற தொழிற்சாலையை காட்டிலும் இந்த பறக்கும் காருக்காக உருவாக்கக்கூடிய தொழிற்சாலை தான் மிக மிக ஆஹ் அதிநவீன வசதியுடன் கொண்ட தொழிற்சாலையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாம அவங்களுடைய டார்கெட் என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பது நிமிஷத்துக்கு ஒரு பறக்கும் கார்களை வெளியே அனுப்பணும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆஹ் கார் உற்பத்தி அதிகமாக போகுது. இப்போ ரோட்ல போயிட்டு இருக்கோம், டிராபிக் அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா இன்னும் நம்ம ஹாலிவுட் மூவில பார்த்தது போல ஆஹ் பல அவதார் படம், பல அவெஞ்சர்ஸ் படத்தெல்லாம் நம்ம பார்ப்போம் காட்சியில. அந்த காட்சியை நினைவாக்க போறாங்க. எல்லாமே மேல பறக்க போறாங்க, கீழே ரோடெல்லாம் காலியா இருக்கும் போது அப்படின்ற விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா அந்த பறக்கும் கார்ல சீனா மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவோட டெஸ்லா நிறுவனமும் பாத்தீங்கன்னா அவங்களும் பறக்கும் கார்களை உற்பத்தி செய்ய நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்றாங்க. சோ அமெரிக்காவோட இந்த டெஸ்லா நிறுவனம் எலான் மஸ்க் அவரோட நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காரை உற்பத்தி செய்யும் சொன்ன இந்த வேலையில அவங்களுக்கு முன்கூட்டியே சீனா வந்து பாத்தீங்கன்னா கார் உற்பத்தியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பறக்கும் கார்கள் மிக விரைவில் சீனாவிலிருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும். பல நாடுகளை இந்த காரை வாங்கி பயன்படுத்த போறாங்க. இந்த காரை பயன்படுத்தும் மூலியமா நமக்கு வாகன நெரிசல் இருக்காது. இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இந்த எரிபொருள் சார்ந்த விஷயமா இல்லாம எலக்ட்ரிக்கல் சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால இது அதிகப்படியான பயன்பாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா இந்த பதிவு மூலம் பறக்கும் கார்களை எந்த நாடு உற்பத்தி செய்யுது, எவ்வளவு கார்கள் உற்பத்தி செய்யறாங்க, எந்த நாடெல்லாம் உற்பத்தி செய்ய போகுது அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிற தகவல் உங்க பசங்க உங்களுக்கு தேவை உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.